இரநூறுபாய்க்கு போட்டுட்டுங்களா?
ஒரு நூறுரூவாய்க்கு போடுங்க போதும் எனக்கு.
நூறுரூபாய்க்கா?
வராது. சரி ஓகே தான் ஓகே தான் ஓகே தான். முப்பது ரூபாய்க்கு இதுதான் வாங்கியிருக்கோம். இப்போ என்னது? மத்தி மீன்.
மத்தி.
சரி எவ்வளோ?
ஆகாஷ் அனுப்பிடுவாங்க. ஆகாஷ் நீ போயிட்டு வந்துடுறேன்.
ஹாய் தம்பி, ஒரு ஹாய்.
யூடியூப் தான்.
ஸோ இதான் நம்ம வாங்குற மீன். இதை வச்சு நம்ம எப்படி வந்துட்டு மலபார் ஸ்டைலில் மத்தி மீன் குழம்பு தேங்காய் போடாமல் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். Easiest way. So first இதை கழுவிடுவோம். மீனை கழுவி ஒரு பாதியை வந்துட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாச்சு. ஏன்னா நான் ஒருத்தன் தான் சாப்பிட போகிறேன் ஒரு வேளைக்காக. ஸோ எனக்கு தேவை ஒரு அஞ்சு பெரிய மத்தி மீன் எடுத்துக்கிட்டேன். ஒரு பெரிய வெங்காயம் இப்படி நாலாக வெட்டி ஜாரில் போட்டுடணும். அப்புறம் ஒரே ஒரு தக்காளி. நான் ஒரு வேளை சமைக்கிறது சொல்கிறேன், ஒரு ஆளுக்கு. ஜாரில் வெட்டி போட்டாச்சு. ஒரு பெருசாக இருந்தால் இந்த மாதிரி ஒரு மூணு பல்லு மூணு பூண்டு எடுத்தால் போதும், மூணு பல்லு எடுத்தால் போதும். நல்லா கழுவி இந்த மாதிரி முழுசாக போட்டுடணும். அப்புறம் கொஞ்சமாக வந்துட்டு வெந்தயம், ரொம்ப யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப போட்டிங்கன்னா கசக்க ஆரம்பிச்சிடும். அதையும் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுடணும். அப்புறம் ஒரே ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக ஜீரகம், கொஞ்சம் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ற அளவு மிளகா பொடி, கொஞ்சம் கொத்தமல்லி பொடி, அப்புறம் ஒரு கருவேப்பிலை இலையில வந்து ஒரு நாலு, ஒரு நெல்லிக்காய் அளவு சைஸ் வந்துட்டு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்துட்டு புளி. தண்ணி எல்லாம் விட வேண்டியதில்லை. ஸோ அரைச்சிடலாம். ஸோ அரைச்சி எடுத்தாச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். வச்சாச்சு, காய வச்சாச்சு, டீ காஞ்சிருச்சு. இப்போது தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் எடுத்துக்கலாம். ஸோ அந்த தேங்காய் வாசனைக்காக கடுகு போட்டுக்கலாம், கருவேப்பிலை போடுவோம். மிக்ஸை வந்து நம்ம ஓகே புளியை நல்லா கரைச்சிடலாம்.
தேவையான அளவு உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கணும். நல்லா கிண்டி விட்டுறணும். இப்போ மீனை போட ஆரம்பிச்சிடும் இப்படி சுண்டும் போது. ஸோ கொஞ்சம் அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கணும். கொஞ்சம் ஒரு நாலு இலை கருவேப்பிலை போட்டுடணும். இந்த கருவேப்பிலை லைட்டாக வந்துட்டு கருப்பாக ஆகிற டைம் கரெக்டாக மீனை இறக்கிடணும். ஸோ மணமணக்கும் நம்ம மத்தி மீன் குழம்பு வந்துட்டு மலபார் ஸ்டைலில் தேங்காய் இல்லாமல் பண்ணியாச்சு. அப்படியே அந்த மலபார் டேஸ்ட்டு ஸ்மெல்லு கிடைக்கும் உங்களுக்கு அப்படியே. ஸோ ரைஸ் கூட வச்சு நல்லாவே சாப்பிட்லாம்.